மாண்புமிகு நீதியரசர் திரு பி. ஜோதிமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Silambu Selvar Dr.Ma.Po.Si அவர்களுடைய 106வது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பாரதி எழுதிய பாடலை மிக அழகாக பாடிய அருமை சகோதரர் திரு கலைவாணன் அவர்களே, தகவல் ஆணையத்தினுடைய மாநில தலைவர் ஆணையர் திருமதி சாரதா நம்பி ஆரூரான் அவர்களே, மூத்த வழக்கறிஞர், எல்லோராலும் போற்றப்படுகின்ற ஜனரஞ்சகமான வழக்கறிஞர் ஆர் காந்தி அவர்களே, வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் காந்தி அருங்காட்சியகம் மதுரை காந்தி அருங்காட்சியகத்தினுடைய துணைத் தலைவர் அருமை நண்பர் திரு மாரியப்பன் அவர்களே, திரு அருக்கோ அவர்களே, திரு மணி அவர்களே, வணக்கத்திற்குரிய சமூக சேவையாக இருந்து சேவைகள் பல ஆற்றி வந்து கொண்டிருக்கின்ற திருமதி சரோஜினி வரதப்பன் அவர்களே, நாங்களெல்லாம் மிகவும் ரசித்து அந்த காலத்தில் எல்லா சட்டக்குழுவில் படிக்கும்பொழுது கேட்கக்கூடியவர் திரு குமரி நந்தன் அவர்கள். அந்த காலத்தில் நாங்கள் படிக்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 3 நிகழ்ச்சி தொடர்ந்து கண்டிப்பாக நடந்துவிடும். மாணவர் மன்ற நிகழ்ச்சி காமராஜர் இருப்பார், தலைவர் காமராஜர் வருவார், அல்லது கருணாநிதி இருப்பார். அடுத்து நாடக விழா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இருப்பார்கள். இலக்கிய விழா நம்முடைய இலக்கிய செல்வர் குமரி நந்தன் அவர்கள், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், இதை போன்று இவர்களெல்லாம் பெரிய பெரிய ம.பொ.சி அவர்கள், பெரிய பெரிய மா மேதைகள் எல்லாம் அந்த காலத்திலே எங்களுடைய சட்டக்குழுவிலே பேசியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அந்த அளவிலே இன்றைய தினம் இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்க்கின்ற வந்திருக்கின்ற திரு குமரிநந்தன் அவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ம.பொ.சி அவர்களுடைய இந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுபோக இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய பாரத சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பெரியோர்களுக்கு இங்கே உதவி வழங்கியிருக்கிறார்கள். இங்கே மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு உதவிகள் வழங்கியிருக்கிறார்கள். சமூக சேவை செய்கின்ற இந்த நோக்கிலே இந்த விழா நடந்திருப்பது மிகவும். ஆனால் இந்த ம.பொ.சி 106வது விழாவிலே இத்தகைய பெரியவர்களையெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு இவர்கள் செய்திருப்பது மிகச் சிறந்த காரியம். இது இயற்கையாக செய்த காரியம் என்று நினைக்கும் பொழுது ம.பொ.சியினுடைய அந்த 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 ரத்தம் இந்த மாதவியோடு இருக்கின்ற காரணத்தினால்தான். ஆகவேதான் அவர்கள் இந்திய மண்ணை சேர்ந்தவர்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் இந்தியாவிற்கு பாடுபட்டவர்களை அழைத்து அவர்கள் பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த அளவிலே இந்த விழாவிலே பங்கு பெறுவதிலே நான் பெருமை அடைகிறேன். ம.பொ.சி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் படித்தது இரண்டாவது வகுப்பு என்று அதில் படித்தேன், இந்த புத்தகத்திலே படித்தேன். யாருமே அதை நம்ப முடியாது. அவருடைய பேச்சை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், இரண்டாம் வகுப்பு படித்தவர் சிலப்பதிகாரமாக இருந்தாலும் சரி, வஉசியை பற்றியாக இருந்தாலும் சரி, எந்த தமிழனுடைய எதை பற்றியாக இருந்தாலும் மிக அழகாக பேசிக்கூடிய திறமை இவருக்கு எப்படி வந்தது என்று நினைத்து பார்ப்போமேனால், ஒரு சிலர் கடவுள் கொடுத்த கிஃப்ட் என்று சொல்லுவோம். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், அவர் தானாகவே வளர்த்து கொண்ட திறமை அது. காமராஜர் அப்படித்தான் இருந்தார். காமராஜர் ஒன்றும் பெரிய படித்து வெறும் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர் தான். காந்தி சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர் தான். அபிரகாம் பெரிய பெரிய தலைவர்களை நீங்கள் உலகத்தில் எடுத்துக்கொண்டீர்களோ அவர்களால் சாதாரண குடும்பத்தில் வந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்ரஹாம் லிங்கன் சாதாரண குடும்பத்தில் வந்தவர் தான். உலகை ஆளுகின்ற திறனை அவர்கள் எப்படி பெற்றார்கள் சொன்னால் அதை வளர்த்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு அந்த சூழ்நிலையும் வந்திருக்கலாம். அந்த அடிப்படையிலே அவர்கள் இந்த ம.பொ.சி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் படிக்கும் பொழுது அவர்கள் பல துறைகளிலே தலை சிறந்து விளங்கி இருக்கின்றார்கள். அவர் வாழ்நாள் முழுவதுமே அவர் போராளியாக வாழ்ந்திருக்கின்றார். சுதந்திர போராட்ட வீரனாக நுழைந்தவர், தமிழுக்கு போராளியாக, தமிழ்நாட்டுக்கு போராளியாக வந்தவர், கடைசி வரை போராளியாகவே இருந்திருக்கின்றார். இதை நினைக்கும் போது நான் சொல்ல, இயற்கையாக வாழ்ந்த மனிதர்கள் இவரும் ஒருவர். Struggle for existence and survival of the fittest என்று சொல்வார்கள். எது வாழ்கிறதோ அந்த உயிரினம் நல்ல முறையிலே வாழும். எந்த உயிரினம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பாடுபடுகிறதோ அந்த பாடுபடுகின்ற காரணத்திற்காக survival of the fittest and struggle for existence என்று சொல்வார்கள். சர்வைவல் ஆஃப் the fittest என்று சொல்வார்கள். Fittest will survive. அது எது நிலைத்து நிற்கிறதோ அது தன்னுடைய திறமையின் மூலமாக நிலைத்து நிற்கிறது. அந்த திறமையை வளர்த்துக் கொண்ட பெரியவர்களில் முக்கியமானவர் ம.பொ.சி அவர்கள். நம்முடைய நாட்டில் தான் இந்த மாதிரி பெரியவர்கள் ரொம்ப இருக்கிறார்கள். மகாத்மா காந்தியிலிருந்து அதுதான். மகாத்மா காந்தி என்னமோ ஒரு பெரிய பேக்ரவுண்டோட எல்லாம் வரவில்லை. அவர் ஏதோ ஒரு சின்ன நிகழ்ச்சி அவருடைய வாழ்க்கை ஏற்பட்ட காரணத்தினால், இங்கே தென்னாப்பிரிக்காவிலே அவருக்கு நேர்ந்த ஒரு சிறிய நிகழ்ச்சியின் காரணத்தினால் அவர்கள் ஒரு உறுதி கொண்டார்கள். மனிதனுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்படலாமா?
இரண்டாம் வகுப்பு முதல் வகுப்பு டிக்கெட் வாங்கிய ஒரு மனிதன் கருப்பனாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு நாட்டிலே அவன் வெளியிலே ஏற்ற முடியுமா? அந்த ஹியூமன் ரைட் கான்செப்ட் அந்த காலத்திலே அவரிடம் இருந்தது. ஆகவே அந்த எண்ணம் தான் அவருக்கு கடைசி வரை இந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படை எண்ணத்தை ஊட்டிக்கொண்டே வந்தது. ஆகவேதான் மகாத்மா காந்தி அவர்கள் கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் உலகத்திலே வேறு எந்த நாட்டிலுமே பெறப்பட முடியாத அளவிற்கு சுதந்திரம் பெற்றார்கள். ஆகவேதான் எவ்வளவு நாடுகளெல்லாம் இப்போது தாழ்ந்து கொண்டு வருகின்ற சமயத்திலே இந்தியா தலை நிமிர்ந்து நின்று கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் காந்தியை போன்றவர்கள் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர்கள், அவர்களுக்கு சாதாரண மனிதனுடைய எண்ணங்கள் எல்லாம் புரியும். அந்த எண்ணத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறவர்கள் நம்முடைய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் ம.பொ.சி அவர்கள் சாதாரணமான நிலையிலே அவர்கள் மிகப்பெரிய தலைவராக மாறினார்கள். அவர் தமிழறிஞராக இருந்தார். அவர் இரண்டாவது வகுப்பு படிப்பு தமிழறிஞராக இருந்து சிலம்பு செல்வர் என்று பெயர் பெற்றார். நாமெல்லாம் படித்து பெயர் பெறுகிறோம். படித்தோம், ஏதோ பிஎல் படித்தோம், ஏதோ நீதிபதியாக பெயர் பெறுகிறோம். ஆனால் படிக்காமலே அவர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துகின்ற அந்த அந்த நோக்கத்தை பார்க்கின்ற பொழுது அது இன்றைய சமுதாயத்திற்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும். எனக்கு என்ன தோன்றுகிறது சொன்னால், இதை போன்று நம்முடைய நாட்டிலே பழமையெல்லாம் மறந்து கொண்டு வருகின்ற காலத்திலே இன்னொரு 20 ஆண்டுகள் ஆனால் காந்தி யார் என்று கேட்பார்களோ என்று பயமாக இருக்கிறது. ம.பொ.சி யார் என்று கேட்பார்களோ என்று பயமாக இருக்கிறது. பாரதி பாடல் என்றால் எதற்கு பாரதி எதற்கு என்று கேட்பார்களோ என்று பயமாக இருக்கிறது. சில எல்லாம் சினிமாவிலே இருக்கிறார்கள் எல்லோரும். ஆகவே இதை போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும் போதுதான் அந்த பழமைகளை எல்லாம் வெளியே வருகின்றன. ம.பொ.சி அவருடைய இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும் பொழுது அவருடைய திறமைகளை எல்லாம், அவர் எப்படிப்பட்ட தமிழறிஞராக இருந்தார் என்பதையெல்லாம் அவர்கள் அங்கே சொல்லியிருக்கிறார். அவருடைய மகள் அங்கே சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்காக அவர் போராடி இருக்கிறார்கள். கன்னியாகுமரியிலிருந்து இங்கே திருவேங்கடம் வரை இந்த நாடு தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்று போராடினார்கள். திருவேங்கடம் விட்டுக் கொடுத்தாலும் கூட திருத்தணி வரையாக நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அளவிலே இங்கே மொழிப்பற்று, இனப்பற்று, இந்த நாட்டுப்பற்று என்ற மூன்று பற்றுகளையும் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார். இது நம்முடைய மனித சமுதாயத்திற்கு ஒரு படிப்பினையாக நமக்கெல்லாம் இதை வாழ்ந்து பார்த்து வாழ வேண்டிய ஒரு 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 வழிகோடாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய சமுதாயத்திற்கு நாம் சொல்லுகின்ற செய்தி இதுவாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் பிறந்த மண்ணை மறவாதீர்கள், உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையரை மறவாதீர்கள். தாய் தந்தை மறந்தவன் மனிதனாக இருக்க முடியாது. தாயை பழித்தவனை மனிதன் என்று சொல்ல முடியாது. அதே போல் இந்திய நாட்டிலே பிறந்து கொண்டு இந்தியாவை கேவலமாக பேசுகிறவனை இந்தியன் என்று நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நீங்கள் இந்தியன் சிட்டிசன்ஷிப் வைத்துக் கொண்டிருக்கலாம். இந்தியன் சிட்டிசன்ஷிப் வைத்துக் கொண்டு டிவியிலே இந்தியாவை பற்றி கேவலமாக பேசுகிறீர்கள் சொன்னால் நீங்கள் இந்தியன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை. சட்டப்படியோ உங்களுக்கு அருகதை இல்லை என்று சொல்வதற்கு. ஆகவே நீங்கள் பிறந்த நாட்டை மறக்கக்கூடாது, பெற்ற தாய் தந்தையை மறக்கக்கூடாது, நம்முடைய மொழியை மறக்கக்கூடாது என்ற இந்த மூன்று நிகழ்ச்சியை இந்த ம.பொ.சி அவருடைய வாழ்க்கை நமக்கு எடுத்து சொல்கிறது.
அவர்கள் ஒரு சில வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற ஒரு மாபெரும் தலைவனை பற்றி ஒரு தவறான எண்ணங்கள் அந்த காலத்தில் இருந்தது. அவர் ஏதோ ஒரு கொள்ளைக்காரர் போலவும், இங்கே வெளியே போறவர்களெல்லாம் கொள்ளையடித்து பணத்தை சேர்த்தவர்கள் போலவெல்லாம் வந்து ஒரு மாயையை ஏற்படுத்தியிருந்தார்கள். அந்த மாயையை நீக்கிய ஒரு பெருமை ம.பொ.சி அவர்களை சாரும். அவர்கள் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனை ஒரு இந்தியாவிற்கு அந்த ஒரு பெரிய பெரிய மனிதனாக்கிய அந்த முதல் முதல்ல அவர் இந்தியத்திற்கு இந்த விடுதலை என்ற எண்ணத்தை தோற்றுவித்த மனிதர்களிலே மிகப்பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மன். அதை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொன்னவர் ம.பொ.சி. அதற்கு பிறகு சுந்தரம் அவர்கள் எழுதினார்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற அந்த சினிமா படம் எல்லாம் வந்தது. அதற்கு பிறகுதான் சிவாஜி வீரபாண்டிய கட்டபொம்மன் இருப்பார்கள் என்றெல்லாம் எழுதி கூட தோன்றியது. அந்த அளவிற்கு அங்கே வீரபாண்டிய கட்டபொம்மனை இங்கே அவர் செய்த தியாகத்தை வெளிக்கொணர்ந்த பெருமை ம.பொ.சி அவர்களுக்கு உண்டு. வஉசியை பற்றி வஉசிக்கு ம.பொ.சி அவர்கள் இங்கே சிலை நிறுத்தி இருக்கிறார்கள். நம்முடைய சத்தியமூர்த்தி அவர்களே எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அப்படி இந்த பெரிய தலைவர்களை எல்லாம் நினைத்து அவர்கள் மிகப்பெரிய தொண்டாற்றியிருக்கிறார்கள். அவருடைய தொண்டு மிகச்சிறந்தது. அவருடைய பேரிலே இந்த 106வது பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். இதே போன்று காந்தி வந்து பாரதியை பற்றி அடிக்கடி நடத்துவார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பாரதியை பற்றி சொல்வதற்கு காந்தி இருக்கிறார் என்று அங்கே குமரேந்திரன் போன்றவர்கள் எல்லாம் பாரதியை பற்றி பேசும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் அவர்களை பற்றிலாம் பேசுவதில்லை. நடிகர்களை பற்றி பேசுகிறோம், நடிகைகளை பற்றி எல்லாம் பேசுகிறோம், அவர்களையெல்லாம் பெரிதாக பேசுகிறோம். நமக்காக உழைத்தவர்களை, பெரியவர்களை, மாண்பு மிக்கவர்களை பற்றி நாம் இப்பொழுது பேசுவதில்லை. ஏதோ இதை போன்று ஒரு சில நிகழ்ச்சிகள் தான் நடக்கின்றன. அதுதான் மனதிற்கு ஆறுதலாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை வாழ்த்து.